கத்திரிக்காய் வச்சு பைங்கன் சப்ஜி எப்படி பண்ணுறது பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு மூணு நல்ல பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நீங்கள் நாங்கள் வேலூர் எலவம்பாடி கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். உங்கள் ஏரியாவில் என்ன கத்திரிக்காய் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், கொஞ்சமாக கடுகு, ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா அதையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள், ஒரு ஒன்றரை டீஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள். அப்புறம் இதுக்கு இன்னொரு முக்கியமான பொருள் வந்து ஒரு கட்டு வெங்காயத்தாள், ஸ்ப்ரிங் ஆனியன், அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்தாளோட வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சு பைங்கன் பாஜி எப்படி பண்ணுறது பார்ப்போம். இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி அடுப்பில் இந்த நெருப்பில் மிதமான சூட்டில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா சுட்ட பின்னாடி கொஞ்சம் தண்ணியில் போட்டு அது ஆறின அப்புறமா இந்த தோலை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஸ்மாஷரை வச்சு மத்து வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து பிசையறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா ப்ரெஸ் அழுத்தி விட்டுருங்க. இந்த வேக வச்ச கத்திரிக்காவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வச்சு கடாயில் சப்ஜி பண்ணிடலாம். ஒரு கடா கடாயில் ஒரு நாலு டீஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான அப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துருங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள், பச்சை மிளகா, நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதையும் சேர்த்துருங்க. கொஞ்சம் மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சள், வீட்டு மிளகாத்தூள். தக்காளி நல்லா வதங்கின அப்புறமா இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டிங்கன்னா இந்த கடாயை அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த சமயத்தில் வெங்காயத்தாளை சேர்த்து அதையும் லேசாக வதக்கிடலாம். ஒரு அரைக்கட்டு வெங்காயத்தாள். ஓரளவுக்கு வெங்காயத்தாள் வதங்கிடுச்சு. இப்போ அதை மசிச்சு வச்ச சுட்ட கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு சேர புரட்டி விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. கத்திரிக்காய் ஏற்கனவே சுட்டு வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, வெள்ளை சாதத்துக்கெல்லாம் கலந்து சாப்பிட்லாம். இது அரிசியும் உலையில் கொதிச்சுன்னு இருக்குது. கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. பைங்கன் பாஜி. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி பதமாக வேணும்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது சூடாக தயாராகிடுச்சு. இதை வந்து சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.